அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை 7ஆம் தேதி 9வது மாதம் 2025. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை நமக்கு கொடுத்துருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை பின்பற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. நீண்ட காலத்திற்கு பின்னால் சந்திர கிரகணம் இன்றைக்கி ஏற்படுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திர கிரகணம் ஏற்படுகிற பொழுது அவர்கள் சந்திர கிரகண தொழுகையை தொழுதுருக்கிறான். அந்த வாய்ப்பை இன்ஷா அல்லாஹ் நம்ம பயன்படுத்திக்கணும். சலாத்துல் ஹுசூஃப் அதை எப்படி தொழுகிறது அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நான் இப்போ உடனே அவசரமாக, சரி பெண்களுக்கு இது உபயோகமாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காண்டி இதை இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணிடுவோம். இன்றைக்கி இரவு 11 மணிக்கு ஆண்களுக்கு நம்ம மேலப்பாளையத்தில் புதுமண பள்ளியில் நம்ம மஜ்லிஸுல் உலமா சார்பாக அது தொழுகைக்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அங்கே அவங்களுக்கு தொழுகைக்கான தொழுகிறதுக்கு முன்னாடி அதனுடைய முறைகள்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. ஆனால் பெண்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தா அவங்க வீட்டில் தான் இருப்பாங்க. அதனால் அவங்க எப்படி தொழுவணும் அப்படிங்கிறது இதில் தெரிஞ்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். பெண்கள் நீங்களும் தொழுவுங்க. ஏன்னா 7 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கு. நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை சந்திர கிரகண தொழுகை நம்ம தொழுவ போகிறோம் அப்படிங்கிறது தெரியல. அதனால் இன்றைக்கி இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கொள்ளும். பெரும்பாலும் ஷாஃபியாக்கள் தான் இருக்கிறதுனால நான் ஷாஃபி முறையும் முதல்ல சொல்லிடுறேன். நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் ஷாஃபியாக்கள் அதிகம். சரி, இது வந்து ஷாஃபியாவை பொறுத்தவரை, ஷாஃபியாக்களை பொறுத்தவரை சுன்னத்தே முஅக்கதா, வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத். தனியாகவும் தொழுவலாம், ஜமாத்தாவும் தொழுவலாம். ஜமாத்தா தொழுவது சிறந்தது. பெண்களும் வீட்டில் முடிஞ்சால் நீங்கள் ஜமாத்தா தொழுவுங்க, இல்லைன்னா தனியாகவே இன்ஷா அல்லாஹ் தொழுவுங்க. அதனுடைய முறைகளை நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். முதல்ல இதனுடைய நன்மைகள் என்ன அப்படின்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளம், அவனுடைய வல்லமை அதை இது காட்டுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன காத்தடிச்சாலே என்ன செஞ்சிருவாங்க, பள்ளிக்கு போயிடுவாங்க. அப்படிங்கும்போது இந்த மாதிரி நேரத்தில் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வாங்க. அல்லாஹ்வுடைய வல்லமை, அல்லாஹ்வுடைய குதிரத்தெலாம் வெளிப்படக்கூடிய இந்த தருணத்தில் அதிகமாக அல்லாஹ் இடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவார்கள். இப்போ நாம் அதெல்லாம் அதிகமாக செய்யணும். இந்த தொழுகையை பொறுத்த வரைக்கும் இதுக்கு தொழுகை உண்டு, அதுக்கு பின்னாடி குத்துபா இருக்குது. ஆண்கள் பள்ளியில் என்ன செய்வாங்க, அந்த குத்துபாவெல்லாம் ஓதப்படும். பெண்களை பொறுத்தவரையில் அவங்க எப்படி தொழுவணும், முதல்ல நீயத், நவைத்து அன் உசல்லி சலாத்தல் ஹுசூஃபி ரக்காத்தைனின் இல்லாஹி தாலா, அல்லாஹுக்காக இந்த சந்திர கிரகண தொழுகை 2 ரக்கா தொழுவுற, பள்ளியில் தொழுவுறவங்க இமாமை பின்பற்றி தொழுவுறன்னு நியத்து வைப்பாங்க. தனியாக தொழுவுறவங்க தனியாக தொழுவாங்க. இதனுடைய தொழுகையுடைய முறையினா இதில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்னென்னா 2 கியாம் இருக்கும், 2 ருக்கு இருக்கும். 2 கியாம் 2 ருக்கு. 2 ரக்காத்தில் 4 கியாம் 4 ருக்கு வருது. அது எப்படின்னு சொல்கிறேன், என்ன ஓதணும் அப்படிங்கிறதையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன்.
முதல்ல தக்பீர் கட்டுறோமா, அல்லாஹு அக்பர் கட்டின பின்னாடி வழக்கமாக நம்ம ஓதக்கூடிய ஜத்தெல்லாம் ஓதுறோம். அதுக்கு பின்னாடி சூரத்துல் ஃபாத்திஹா. சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுனதுக்கு பின்னாடி நீண்ட சூறா ஓதுவாங்க. ஸோ பெரும்பாலும் சூரத்துல் பக்கரா அது ஓதுவாங்க. நீங்கள் தனியாக பெண்கள் தொழக்கூடியவர்கள் என்ன சூறா உங்களுக்கு நீண்ட சூறா தெரியுமோ கொஞ்சம் நீளமான சூறாவை இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கிங்க. இல்லைன்னா பரவாயில்ல, உங்களுக்கு தெரிஞ்ச சூறாக்களை சிறிய சூறாவை ஓதிக்கிங்க. ஆண்களை பொறுத்த வரைக்கும் பள்ளியில் நீண்ட சூறா இன்ஷா அல்லாஹ் ஓதுவாங்க. அப்போ சூரத்துல் ஃபாத்திஹா ஓதியாச்சு, துணை சூறா நீண்ட சூறா ஓதியாச்சு. அப்புறம் ருக்கு. ருக்கு போகிறவொடனே நீண்ட ருக்கு செய்கிறது இதில் முக்கியமான விஷயம். ருக்கு கொஞ்ச நேரம் நீண்ட ருக்கு செய்வாங்க, அதிலே தஸ்பீஹ் ஓதப்படும். அதுக்கப்புறம் திரும்ப மீண்டும் என்ன செய்யணும், கியாம் வந்து தக்பீர் கட்டி திரும்ப சூரத்துல் ஃபாத்திஹா. சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுனதுக்கு முன்னாடி திரும்ப ஒரு நீண்ட சூறா ஓதிட்டு இப்போ ரெண்டு கியாம் ஆயிடுச்சு. திரும்ப ரெண்டாவது ருக்கு அல்லாஹு அக்பர் அப்படின்னு போயிட்டு இதில் என்ன செய்யும், நீண்ட ருக்கு வழக்கமாக ஓதக்கூடிய தஸ்பீகை ஓதிக்கிட்டே இருக்க வேண்டியது, இஸ்திக்ஃபார் செய்கிறது எல்லாமே. அதுக்கு பின்னாடி வழக்கமாக சமி அல்லாஹு லிமன் ஹமீதா. இப்போ இது வரைக்கும் ரெண்டு கியாம் ரெண்டு ருக்கு ஆயிடுச்சு. அப்போ வழக்கமாக அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்ன செய்யணும், சஜிதா, அதில் நீண்ட நேரம் திரும்ப ஏத்திதான் நடு இருப்பு, திரும்ப சஜிதா. அப்புறம் இதே மாதிரியே ரெண்டாவது ரக்காத் அல்லாஹு அக்பர் தக்பீர் கட்டி இதில் சூரத்துல் ஃபாத்திஹா என்ன செய்வாங்க, இன்னொரு துணை சூறா ஓதுவாங்க. ருக்கு நான் செஞ்சே காமிச்சிடுறேன். ருக்கு அதில் நீண்ட ருக்கு, திரும்ப ரெண்டாவது கியாம் சூரத்துல் ஃபாத்திஹா இன்னொரு சூறா, அதுக்கப்புறம் ரெண்டாவது ருக்கு, அப்புறம் எழுந்திரிச்சு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹ் அக்பர். நான் ஃபாஸ்ட்டாக செய்கிறேன், எல்லாமே நிதானமாக செய்யணும். வழக்கமாக ஓதக்கூடிய அத்தஹியாத்து, அப்புறம் சலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஆண்களுக்கு ஹுத்துவா ஓதுவாங்க. பெண்கள் அதிகமாக இந்த தொழுகையை தொழுதுட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் இஸ்திக்ஃபார் செய்யுங்க, அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்க. மணி இப்போ 9 மணி ஆயிடுச்சு. 11 மணிக்கு இந்த சந்திர கிரகண தொழுகையுடைய முறை சொல்லி கொடுக்கப்பட்டு 11:30 மணிக்கு தான் அங்கே பள்ளியில் தொழுவாங்க. நீங்களும் இன்ஷா அல்லாஹ் ஒரு 11, 11:15, 11:30 மணிக்கு முடிஞ்ச அளவுக்கு தொழுதுட்டு இஸ்திக்ஃபார் செஞ்சுட்டு நீங்கள் தூங்குங்க. ஏன்னா ரொம்ப அரிதாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இன்ஷா அல்லாஹ் அவசர அவசரமாக இந்த வீடியோ போகிறேன். ஏன்னா சில பேர் கேட்டாங்க, ஃபோன் போட்டு கேட்டாங்க, எப்படி தொழுவணும்னு கேட்குறாங்க. அதனால் ஒவ்வொருத்தருக்காக சொல்கிறதுக்கு ஒரு சின்ன வீடியோவாக போட்டுடலாமே அப்படின்ட்டு இப்போ அப்லோட் பண்ணிடுறேன் கொஞ்ச நேரத்தில் இன்ஷா அல்லாஹ். ஹனஃபி மதுஹப்காரங்க சில பேர் கேட்டாங்க. இவ்வளோ நேரம் நான் சொன்னது ஷாஃபி மதுஹப். ஹனஃபி மதுஹபை பொறுத்தவரையிலே அவங்களுக்கு இது ஒரு முஸ்தஹப். ஷாஃபியில் வலியுறுத்தப்பட்ட சுன்னத், ஹனஃபியில் முஸ்தஹப். ஹனஃபியில் ஜமாத்தே கிடையாது, அவங்க தனியாக தான் தொழுவணும். முன்ஃபரிதன், தனியாகவே என்ன செய்யணும், தொழுவணும். அதே மாதிரி வழக்கமான 2 ரக்காத் மாதிரி தான் தொழுவணும். அவங்களுக்கு இந்த 2 கியாம் 2 ருக்கு அது கிடையாது. வழக்கமாக தொழுகிற மாதிரி ஒரு தொழுகையை தொழுவணும். தொழுதுட்டு அவங்களுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கிறது, இந்த மாதிரி ரொம்ப சுருக்கமாக எளிமையான முறை தான் இன்ஷா அல்லாஹ். நம்ம தொழுவோம், இஸ்திக்ஃபார் செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பானாக. எல்லாருக்காக வேண்டி துவா செய்யுங்க, எல்லா விஷயத்துக்கும் துவா செய்யுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அமலை கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.